வணக்கம் நண்பர்களே. இந்த தேநீர் நேரத்தில் தொடர்ந்து உங்களோடு உரையாடுவதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதை உங்களுடைய கருத்துக்கள் பகிர்தல் அல்லது ஃபோன் பேசி சொல்கிறது எல்லாம் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்கள் கருத்துக்களை நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டிங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போது உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிற செய்தியோட நேற்று ஒரு நிகழ்வை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம்னு நான் நினைக்கிறேன். நான் காரில் வந்து கொண்டிருந்தேன், பாண்டிச்சேரியிலேருந்து நெய்வேலிக்கு வந்து கொண்டிருந்தேன். அப்படி வந்து கொண்டிருக்கிற போது எனக்கு முன்னாடி ஒரு சின்ன டெம்போ, அது அந்த சின்ன டெம்போ, அதில் வந்து ஒரு மாடு அது போய்கிட்டு இருக்கு நின்றுக்கிட்டு. அது ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அதை பார்க்குறேன். பார்த்தோன்னே எனக்கு என்னென்னவோ சிந்தனைகள் வந்துருச்சு ஒரு நிமிஷத்தில். அந்த மாடு பாருங்களேன், அது எங்கே பிறந்திருக்கும், எங்கே வளர்ந்துருக்கும், இப்போ அது எங்கே போய்கிட்டு இருக்கு வண்டியில், அதில் கட்டி போட்டிருக்காங்க அந்த வண்டியில், அது எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. அது எங்கே போய்கிட்டுருக்கும்? யாராவது அது விலை பேசி விற்றுருப்பாங்களா? அதை யாராவது விலைக்கு வாங்கிட்டு போயிருப்பாங்களா? இல்லை ஒருவர் வீடு மாறி வேறு ஊருக்கு போகிறாரு, அப்போ இந்த மாடை தனியாக ஒரு வண்டியில் ஏற்றி அந்த ஊருக்கு கொண்டு போயிட்டுருக்காரா? இப்படி என்னென்னவோ அந்த மாடு எங்கே போகுது, அது ஏன் இப்படி நின்றுக்கிட்டு பயணிக்குது இந்த வண்டியில் அப்படின்னு யோசிக்கிற போது எனக்கு ஏதேதோ கற்பனைகள் வந்துடுச்சு. நாங்கள் சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது எங்கள் வீடுகளில் கூட மாடு இருந்தது. அப்போ ஒரு கட்டத்தில் எங்கள் அப்பா அந்த மாடுகளை விற்றார். அதெல்லாம் என் நினைவுக்கு வருகிறது. இப்போது இந்த மாதிரி மாடு எங்கே போகுது, அது எங்கே பிறந்தது, அதனுடைய பயணம் என்னவாக இருக்குது, யார் வேணால் அதை எங்கே வேணால் வாங்கி கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்களா அப்படிலாம் என்ன தோணுகிற போது, அந்த மாட்டினுடைய வாழ்க்கை அதோட கையில் இல்லையா அப்படின்னு, அது நினச்ச மாதிரி அதால் வாழ முடியாதா அப்படின்லாம் எனக்கு கேள்விகள் வந்து கொண்டே இருந்தது அடுக்கடுக்காக. அப்படியே அந்த மாட்டின் மீது இருந்த எண்ணம் நம்ம மேலே திரும்பினது, மனுஷன் மேலே. மனிதனுடைய வாழ்க்கை கூட இப்படி தானா? மனிதன் நாம் எங்கே பிறந்தோம், எங்கே இருக்கிறோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்கே போய்கிட்டு இருக்கோம், நம்முடைய வாழ்க்கை நம்ம நினச்ச மாதிரி வாழ முடியுதா? இந்த வாழ்க்கை வந்து ஒரு நீரோடையில் விழுந்த ஒரு சருகு போல், அது எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் அந்த சருகு போய்கொண்டே இருக்கிறது அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்குறோம். அப்போ வந்து இந்த வாழ்க்கை அப்படி தான் இருக்குதா அப்படின்னெல்லாம் யோசிக்கிற போது, நம்ம நினைத்தபடி நம்ம வாழ்க்கை நம்ம வாழ முடியல, எங்கெங்கேயோ போய் இழுத்துக்கிட்டு போயிட்டுருக்கு இந்த வாழ்க்கை அப்படின்னு எதிர்பாராத சம்பவங்கள், திடீர் திருப்பங்கள், அப்படின்னு நம்முடைய வாழ்க்கை திசை மாறி திசை மாறி அது வான்னு போயிட்டே இருக்குதே. அப்போ அந்த மாடும் இந்த மனிதனும் கூட ஒன்றுதானோ அப்படின்லாம் எனக்கு எண்ணங்கள் வந்துடுச்சு. ஒரு பழைய பாடல் வரிகள் நினைவுக்கு வருகிறது. இந்த பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்து விடும், மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தீர்ந்து விடும், நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை என்கிற இந்த பாடல், அந்த வரிகள் பாருங்களேன். பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்துவிடும், மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தீர்ந்து விடுங்கிறாங்க. இந்த வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையை புரிந்து கொள்கிற முயற்சி தானே இந்த வரிகள் அப்படின்னு நினைக்க தோணுகிறது. இப்படி நம்மளுக்கு ஏற்படுகிற அனுபவங்கள், காட்சிகள், நாம் பார்ப்பது, கேட்பது, படிப்பது, சிந்திப்பது எல்லாமே சேர்ந்தது தான் நம்முடைய வாழ்க்கையாக இருக்கிறது. அந்த துளிகளை, அந்த எண்ணங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன் இந்த தேநீர் நேரத்தில். ஆதரவு கொடுப்பதற்கு நன்றி. தொடர்வோம்.